திருமணத்தை அறிவித்ததுக்கு அப்புறமா விஷால் போட்ட கண்டிஷன், திருமணத்துக்கு அப்புறமா சாய் தன்ஷிகா நடிப்பாங்களா அப்படிங்கிறது குறித்துமே அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து பார்க்கலாம். நடிகர் விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 47 வயசாகுது. அவருக்கு எப்போ திருமணம் அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த பல வருடங்களாகவே எல்லாருமே கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதிலளிக்கிற விதமாக நேற்று விஷால் அண்ட் நடிகை சாய் தன்ஷிகா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமண அறிவிப்பை சொல்லியிருந்தாங்க. தன்ஷிகா நடிச்சிருக்கிற யோகிடா படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் திருமண செய்தியை அறிவித்து எல்லாருமே தங்களை வாழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் தன்ஷிகா ரெண்டு பேருமே கேட்டுக்கிட்டாங்க. இது குறித்து மேடையில் பேசின விஷால், யோகிடா ட்ரெய்லரை பார்க்கும்போது விஜயசாந்திக்கு அடுத்தபடியாக தன்ஷிகா தான் ஆக்ஷன் காட்சிகளை இப்படி மிரட்டி இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிக்குமே தலைக்கு வருது. திருமணத்துக்கு அப்புறமா தன்ஷிகா தொடர்ந்து நடிப்பாங்களான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. கண்டிப்பாக நடிப்பாங்க, அவங்களுடைய திறமையை நான் பூட்டி வைக்க மாட்டேன். இந்த மாதிரி விஷால் பார்த்தீங்கன்னா மேடையிலேயே சொல்லியிருக்கிறாரு. தன்ஷிகா தொடர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் கண்டிஷனுமே போட்டிருக்கிறாரு. திருமணத்துக்கு அப்புறமா தன்ஷிகா தொடர்ந்து நடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எனிவே இந்த ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு.